மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் 64ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பதிலும் பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து யோனி முத்திரை. இது பெண்களுக்கான முத்திரை. எல்லா பெண்களும் கண்டிப்பாக வந்து செய்யக்கூடிய முத்திரை. இதில் வந்து நிறைய வேறுபாடுகள்லாம் இருக்குது. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ முதல்ல எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கைகளில் இப்படி பின்னோக்கி இப்படி வந்து இப்படி திருப்பிட்டு இந்த 3 விரலை மட்டும் இப்படி சேர்த்து வச்சிடுறோம். ஆள்காட்டி விரல் வந்து சேர்த்து வச்சிடுறோம். அதுக்கப்புறம் இதை அப்படியே மடக்கணும். இந்த 3 விரலை மட்டும் அப்படியே மடக்கிடுறோம். மடக்கிட்டு நம்மளோட கட்டை விரலை எடுத்துகிட்டு வந்து இந்த 3 விரலோட நுனியில் வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு நல்லா ஆள்காட்டி விரல் நல்லா நேராக வச்சுட்டு நம்மளோட வயிற்று பகுதியில் அப்படியே கொண்டு வந்து வைக்கிறோம். இந்த முத்திரையை தான் நம்ம வந்து வயிற்று பகுதியில் வந்து வைப்போம். இப்படி இப்படி வைக்கணும். வச்சுட்டு சில வினாடிகள் இந்த ஆள்காட்டி விரல் கீழ் நோக்கி தான் பார்த்த மாதிரி இருக்கணும். முதுகு தண்டு நல்லா நேராக வச்சுட்டு கண்களை மூடிட்டு நம்மளோட மூச்சை மட்டும் அப்படியே கவனிக்கணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது வந்து ஒரு விதம். இது இல்லாமல் இன்னும் வேறு மாதிரியும் செய்யலாம். அதாவது அடுத்த வேறுபாடு அதே மாதிரி ரெண்டு கைகளும் இப்படி கொண்டு வந்துட்டு கைகளை வந்து இப்படி கோத்துக்கிறோம். இந்த மாதிரி கோத்துட்டு உள்ள பக்கமாக கோக்கணும். சில பேர் இப்படி வந்து வெளி பக்கமாக கோப்பாங்க. அப்படி இல்லாமல் உள்நோக்கி இப்படி ரெண்டு கையுமே இப்படி திருப்பிட்டு இப்படி கோத்துட்டு ரெண்டு ஆள்காட்டி விரலையும் சேர்த்து வைக்கணும். ரெண்டு கட்டை விரலையும் சேர்த்து வைக்கணும். இந்த மற்ற 3 விரல்கள் வந்து அப்படியே வந்து பின்னி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அதே மாதிரி வந்து கைகள் வந்து நம்ம கொண்டு வந்து நம்மளோட வயிற்று பகுதியில் வைக்கணும். இதில் வந்து ஆள்காட்டி விரல் வந்து கீழ் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். கட்டை விரல் மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா நேராக வச்சுட்டு அப்படியே உட்காரலாம். வயிற்று பகுதியில் வைக்கணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த யோனி முத்ராவை கண்டிப்பாக வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிடங்களை வச்சுருக்கணும். இது நம்ம வந்து இந்த மாதிரி உட்காந்துட்டு பண்ணுற மாதிரியும் பண்ணலாம், அப்படி இல்லை நாற்காலியில் உட்காந்துக்கலாம், இல்லை படுத்துட்டு பண்ணலாம். இப்போ நம்ம அந்த லெக்ஸ் அப் அந்த வால் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது படுத்துட்டு காலை வந்து நம்மளோட செவிற்று மேலே வந்து வச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி டைம்லேயும் வந்து இது மாதிரி வச்சுருக்கலாம். இந்த மாதிரி யோனி முத்ரா உங்களுக்கு எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம வச்சுருந்தோம்னா நம்மளோட கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாருக்குமே வந்து தீர்வு கிடைக்கும். அதாவது அந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் அப்படிங்கிறது, அப்புறம் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்கிறது வந்து பண்ணுறது, அதுக்கப்புறமேட்டு ப்ரெக்னென்ட் டைமில் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக இதை வச்சுட்டு இருந்தோம்னா நல்ல சுகப்பிரசவங்கள் வரும். இப்போ எப்படி நம்ம ஆசனம்லாம் பண்ணுறோம், அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நம்ம முத்திரைகளோட சேர்த்து பண்ணும்போது அதோட பலன்கள் வந்து முழுமையாக வந்து கிடச்சிரும். இந்த யோனி முத்திரையை வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னென்னலாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன கிக் ஸ்டார்ட் ரீகாலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ எதுக்காக இந்த ரீகால், இந்த கிக் ஸ்டார்ட் அப்படிங்கறத எடுத்துட்டு இருக்கோம்? நம்ம ரீகால் பண்ணும்போது ஏற்கனவே என்ன பண்ணோம் அப்படிங்கிறது ஒரு கமா போட்டு இன்னைக்கான கிளாஸ் ரீகால் பண்ணும்போது அது ஒரு நல்ல கிக் ஸ்டார்டிங்கா இருக்கும் இல்லையா? ஸோ அதனாலதான் அந்த கிக் ஸ்டார்டிங்ன்றது நமக்கு என்ன பண்ணும்னா அந்த சென்டென்ஸை இன்னைக்கான ஒர்க்கை கண்டினியூ பண்ணி சஸ்டைனிட்டி பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம சொல்லக்கூடியதா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள் அப்படிங்கிற விஷயங்கள், டென்சஸ் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாருமே காலங்கள், டென்சஸ் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து நம்ம பேர் சொல்லி பயன்படுத்துறது இல்லை, நம்ம பேசுறவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்கோம். அது காலங்கள்ல தான் கொடுக்குறோம் அப்படிங்கறத நம்ம யார்கிட்டயும் நான் வந்து இப்ப நிகழ்காலத்துல உன்கிட்ட பேச போறேன், நான் வந்து எதிர்காலத்துல உங்ககிட்ட பேச போறேன் அப்படின்றத நம்ம சொல்றது கிடையாது இல்லையா? என்ன பேசுறாங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் கொடுக்குறோம். அந்த பதில் கொடுக்கறதுங்கிறது தான் நம்ம என்ன பண்றோம், எப்படி எப்படி எந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ்ல கொடுக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஆஸ்பெக்ட்ஸ்னு வரும்போது என்ன ரூலை எப்படி அமைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. அது நம்ம பழகுற வரைக்கும் தான் ரூலு ப்ராக்டிஸ் அப்படின்னு எடுப்போம். ஒன்ஸ் நல்லா பழகிட்டோம்னா there is no rule, there is no practice. நீங்க பேசுறது அப்படியே பேசிக்கிட்டே போகலாம். So once you started to speaking அப்படிங்கும் போது அப்படியே நீங்க என்ன பண்ணலாம், ஒரு டயலாக் ஃப்ரேமிங் பண்ணலாம் அண்ட் ஒரு பேராகிராஃப் ஃப்ரேமிங் பண்ணலாம், அப்புறம் எஸ்ஏ ரைட்டிங் பண்ணலாம். அப்படிலாம் பண்ணும்போது உங்களுக்கு ரைட்டிங்கும் வரும், ஸ்பீக்கிங்கும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன மாதிரியானதெல்லாம் நம்ம ரூல் எழுத போறோம் அப்படின்னா, ஒரு காலங்கள்னா நம்ம என்ன காலங்கள்ல இண்டிகேட் பண்றோமோ அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரூல் அமைக்கணும் இல்லையா? ஸோ டென்சஸ் அமைக்கணும். ஸோ அந்த டென்சஸ்க்கு யார் வேணும், யாரை குறிக்கிறோமோ சப்ஜெக்ட் வேணும். தென் என்ன வேலை பார்க்க போறோமோ அந்த ஆக்ஷனை குறிக்கிறதுக்கு ஆக்ஷன் வேர்ப் ஒன்று வேணும். ஸோ அதுலேயே அஃபர்மேஷன்ஸும் இருக்கு, பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு இருக்கு, இன்ட்ராகேட்டிவ் அஃபர்மேஷன்ஸும் இருக்கு. ஸோ அஃபர்மேஷன்ஸுமே என்ன பண்ணும், உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும், அதாவது கண்டென்ட்டை கனெக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் எப்படி நமக்கு அஃபர்மேஷன்ஸ்ல நம்ம கனெக்ட் பண்ணி சென்டென்ஸ் எழுதுறோன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்னைக்கான ரூல் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
இதில் வந்து negative sentences, negative which is indicate not, then verb form V1, V2, V3. So V1 வந்து present, V2 வந்து past, V3 வந்து past participle. So என்ன எடுக்க போறோம் அப்படின்னா, ஸோ ஒரு ஒர்க் பண்றோம் அப்படின்னா அந்த ஒர்க்கினுடைய ஆக்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆக்ஷன் எப்படி எடுக்கிறோங்கிறது தான். ஸோ அப்போ இப்போ நான் என்ன ஒரு ஆக்ஷன் என்ன எடுக்கிறேன்னா கம்ப்ளீட் அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ கம்ப்ளீட் அப்படிங்கிறதுக்கும் ஃபினிஷ் அப்படிங்கிறதுக்கும் மோர் ஆர்லெஸ் சேமாக தான் இருக்கும். ஃபினிஷ்னா முடிக்க அப்படின்னு எடுத்தோம். ஸோ கம்ப்ளீட்னா the work has been done அப்படிங்கிறது தான். அப்போ அந்த இடத்துல முடிந்தது, completing the work. So more or less ரெண்டுமே சேம் தான். பட் ஆனால் நம்ம பேசக்கூடிய இடங்கள் இருக்கு. ஒரு குழந்தைகிட்ட பேசும்போது டு பி ஃபினிஷிங் அப்படின்னு பேசலாம். அதுவே ஒரு எல்டர்லி பர்சன் கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்ட் ஒர்க் இல்லை வேற ஏதாவது டாக்குமெண்ட் பேஸ்ட் ஒர்க்ஸ் வரும்போது you can use the word of complete. So the word differentiations இருக்கு. ஸோ அப்போ நம்ம இங்க என்ன பண்றோம், கம்ப்ளீட் எடுக்கிறோம். ஸோ கம்ப்ளீட் எடுக்கும் போது நமக்கு என்ன சொல்றோம், முடிக்க அப்படின்னு சொல்றோம், இல்லை முழுமையாக அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ தென் V2 and V3 வந்து கம்ப்ளீட்டட், முடித்தேன், முடிந்தது. ஸோ இந்த மாதிரி எடுக்கலாம், இல்லை முழுமையாக அப்படிங்கிறது சொல்லலாம். ஸோ அப்போ கம்ப்ளீட் அண்ட் கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறது இதை எப்படி சென்டென்ஸாக மாத்துறோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ அதை எப்படி சென்டென்ஸ்ல நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க. தென் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வந்து ரூல். ஸோ என்ன ரூல் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு subject followed by will or shall, then plus நம்ம என்ன பண்ண போறோம், நெகட்டிவ். Because affirmation நம்ம என்ன யூஸ் பண்றோம், negative affirmation. So negative indicate பண்ற மாதிரி not, perfect இருக்கிறதுனால have, followed by என்ன ஆக்ஷன் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு இருக்கு இல்லையா, so V3 past participle. So rule வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம், சென்டென்ஸ் அமைக்க போறோம். எக்ஸாம்பிள், ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிள் I எடுக்கிறேன், இல்லைன்னா நேமும் எடுத்துக்கலாம். So I will not, so I will not have. So நான் என்ன பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னா I will not have completed. So I will not have completed அப்படிங்கும் போது நான் அதை முடித்திருக்க மாட்டேன். எதை முடித்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லணும்னா சொல்லிக்கலாம், இல்லை I will not have completed அப்படிங்கிறதையும் முடிச்சுக்கலாம். ஸோ அப்போ நான் என்ன பண்றேன், I will not have completed the project. So அப்போ நான் ஒரு திட்டம், ஒரு பிளான் வச்சிருக்கேன், அந்த பிளானை வந்து நான் முடிச்சிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. ஃபைன். இதையே எப்போன்னு இண்டிகேட் பண்ண வரீங்க, வென் அப்படிங்கிறத சொல்ல வரீங்கன்னா, I will not have completed the project on tomorrow. So அப்போ நாளைக்குள்ளார நான் என்ன பண்ணியிருக்க மாட்டேன், அந்த ப்ராஜெக்டை முடிச்சிருக்க மாட்டேன். ஸோ இப்போ இந்த மாதிரி டெவலப் பண்ணிக்கிட்டே போகலாம். அப்போ இந்த ஒன்றுத்துக்குள்ளே பாருங்க 3 டிஃப்ரெண்ட் சென்டென்ஸ். ஃபர்ஸ்ட் நீங்கள் இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு சென்டென்ஸை எழுதிடலாம். அதுக்கப்புறமா திரும்ப ஐலேருந்து ப்ராஜெக்ட் வரைக்கும் ஒரு சென்டென்ஸை சொல்லலாம், அதுக்கான அர்த்தங்கள். இல்லை திரும்ப ஐலேருந்து டுமாரோ வரைக்கும். அப்போ ஒரே ஒரு வேர்ப் ஃபார்ம், ஒரே ஒரு ரூல் வச்சுக்கிட்டு நீங்கள் சென்டென்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ அதுதான் நமக்கு சொல்றது. ஸோ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் ஆன் டுமாரோ இல்லையா, ஸோ நாளைக்குள் திட்டத்தை என்ன பண்ணிக்க மாட்டேன், will not have completed, முடித்திருக்க மாட்டேன். ஸோ அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த தமிழ் ஆக்கங்கள் வந்து எப்படி இருக்குன்னா ஜம்பிள் பண்ண மாதிரி இருக்கும். இங்கிலீஷ் ஒரு மாதிரி இருக்கும், தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், which is jumbling the word of differentiate. So இன்னைக்கான வேர்ப், இன்னைக்கான ரூல் வச்சு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ நீங்களுமே ரூல் அண்ட் வேர்ப் வச்சுட்டு நீங்களும் ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. அதை பேசியும் பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸ்மோக்கிங் இது ஒரு பேட் ஹேபிட்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்? ஏன்னா நமக்கு இதனால உடல் பாதிப்புகள் அதிகமாக இருக்கு. உடலில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸில் எக்கச்சக்கமான பாதிப்பு இருக்கும். லங்ஸும் சரி, இல்லை நம்மளுடைய ஹார்ட்டும் சரி, எப்போ வேணாலும் பாதிக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கக்கூடியதான் இந்த ஸ்மோக்கிங். அதனால நிறைய பேர் இந்த ஸ்மோக்கிங்கை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்மோக்கிங்கை அவாய்ட் பண்ணிட்டோம், அது நம்ம உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய உடம்புக்கு கெடுதலான விஷயங்கள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப அதிகமான ஆயிலி ஃபுட்ஸ் சாப்பிட்றதும் கிட்டத்தட்ட ஸ்மோக்குக்கு சமமானதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஃப்ரோசன் ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற ஃபுட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஸ்மோக்குக்கு சமமானது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பேசாமல் லிக்விடுக்காக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி லிக்விட் எடுக்க ஆரம்பிச்சா அதில் சோடா அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு 2 சோடா குடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு சிகரெட் எடுத்ததுக்கு சமமாக. அதனால ஸ்மோக்கிங்கை விட்டுட்டு நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிடக்கூடாது. அதுக்கும் ஆல்டர்னேட்டிவாக சாப்பிடக்கூடிய இந்த விஷயங்களையும் டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காக சோடாவை டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணணும். ஒர்க் அவுட் பண்ணுறவங்கெல்லாம் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறாங்க. இது காமனாக எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம் தான். அது ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து மாறும். ஆனால் இந்த ப்ரோட்டீன் பவுடரை எடுத்துக்கிறவங்க அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறாங்களா, அந்த ஒர்க் அவுட்டுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறாங்களான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனால் அதிக அளவில் ப்ரோட்டீனை இன்டேக் பண்ணுறவங்க இருக்காங்க. ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறது, அப்புறம் இந்த பிளான்ட் பேஸ்டான ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிறது, ஃபுட்டில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி வெறும் ப்ரோட்டீனை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சீக்கிரமாகவே ஏஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, நம்ம செல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக ட்ரிகர் பண்ணுது இந்த ப்ரோட்டீன் தான். அப்போது ரொம்ப அதிக அளவில் நம்ம இந்த ப்ரோட்டீன்ஸை இன்டேக் பண்ணும்போது செல்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம பாடியில் ஏஜிங் அதிகமாக ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே வயசானவங்களுடைய தோற்றத்தில் தெரியும். அதுதான் ரீசன். நிறைய முடி கொட்டினதுக்கு அப்புறம், அதுவும் குறிப்பாக ஒரு வயசுக்கு அப்புறமா வழுக்க விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சங்கடப்படுவாங்க. அது எப்படியாவது ட்ரிகர் பண்ணி கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதும் உண்டுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு 50% ஒர்க் அவுட் ஆகும், 50% ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் எல்லாருடைய காமன் மைண்ட் செட் என்னன்னா, வழுக்க விழுந்துருச்சு அப்படின்னா அங்கே முடி இருக்கிறதுக்கான தடயமே இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிப்பாங்க. ஆனால் ஹேர் ஃபாலிகல்ஸ், அதாவது ஹேரை திரும்ப வளர வைக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அந்த ஃபாலிகல்ஸ் எல்லாம் வழுக்க விழுந்ததுக்கு அப்புறமும் தலைக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் என்ன, அதை ட்ரிகர் பண்ண வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னும் ஒரு சில தெரப்பீஸ் எல்லாம் அதை ட்ரிகர் பண்ண வைக்கிறதுக்காக இருக்குது. அது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சில பேருக்கு ஒர்க் அவுட்டும் ஆகாது. அதுக்காக நிறையா செலவும் பண்ணுறாங்க. பட் நிறைய நிறைய ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. பட் பேசிக்காக சொல்ல போனால் ஹேர் ஃபாலிகல்ஸ்லாம் இன்னும் தலையில தான் இருக்கும். ஹாரர் மூவிஸ், த்ரில்லர் மூவிஸ்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு டீப் க்ளோஸ் வைப்பாங்க. அப்போது ரொம்ப ஈஸியாக அந்த கண்ணை திருப்புறது, கண்ணு பார்க்கறது, இது எல்லாத்தையும் குட்டி குட்டி சவுண்டாக நமக்கு கொடுப்பாங்க. ஒரு 5.1 7.1ல நம்ம கேட்டோம்னா அதோடைய சவுண்ட் மட்டும் ரொம்ப யூனிக்காக தனியாக இண்டிவிஜுவலாக தெரியும். சரி, இப்படி இருக்கும்போது இதை ரியலாகவே நிறைய பேரால் உணர முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. 200ல ஒருத்தங்களால கண்ணு அசைகிற அந்த சத்தத்தை கூட கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஆமாம், ஆனால் நிஜமாவே அது உண்மைதான். இதுக்கு ரீசனாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காதுக்கு பக்கத்தில் ஒரு போன் இருக்கும். அந்த போனுடைய சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால கண்ணு அசைவெல்லாம் ரொம்ப ஈஸியாக அதில் டிரான்ஸ்மிட் ஆகுது. அதனால தான் கேட்குது. ஸோ நார்மலாக நமக்கெல்லாம் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அந்த போன் கரெக்டாக அதை பிளாக் பண்ணியிருக்கும். சில இடங்களில் போன் ரொம்ப சின்னதாக இருக்கும்போது, காதுக்கு பக்கத்தில் இருக்கிற போன் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது கண்ணோட அசைவுகளை இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக நம்மளுடைய இயர் ட்ரம்மில் கேட்குற மாதிரியே பயன்படுத்துவான். வேர்ல்டுலேயே ரொம்ப ரிச்சஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ட்ரி இருக்குது. ஆனால் பார்த்துக்கோங்க, இந்த கண்ட்ரியில் ஏர்போர்ட்டே இல்லை. இங்கே க்ரைமே நடக்காது. வெறும் 7 பேர் மட்டும்தான் ஜெயிலில் இருக்காங்க. ரொம்ப க்ளீனான ஒரு கண்ட்ரி. 30,000 இந்த கண்ட்ரியுடைய பாப்புலேஷன். இப்படி ஒரு கண்ட்ரி இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான லாங்குவேஜ் எல்லாம் கிடையாது. ரொம்ப நிறைய லாங்குவேஜஸ் எல்லாம் பேசுகிற மாதிரி இடங்கள் தான். பட் பேசிக்காக ஸ்பானிஷ் ரொம்ப அதிகமாக பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்படி ஒரு கண்ட்ரி இருக்குது. அது எப்படிப்பா ரொம்ப ரிச்சஸ்ட் கண்ட்ரின்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆஃப்டர் ஏர்போர்ட் கூட எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாலும் அவங்க அப்படியே வாழ்ந்து பழகிட்டாங்க. அதனால அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இருக்கிற வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப லக்ஸூரியஸாக வாழ்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கண்ட்ரிக்கு பேர் லிக்டன்ஸ்டைன். எலிஃபண்ட் இருக்கிற பாடிக்கும் ஷேப்புக்கும் அதால் ஸ்விம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியே ஒரு டவுட் இருக்கும். ரொம்ப அத்தியாவசியம்னு வச்சுக்கோங்க, அது ஸ்விம் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் எலிஃபண்ட்டால் தொடர்ச்சியாக 48 கிலோமீட்டருக்கு தண்ணியில் ஸ்விம் பண்ணி மட்டுமே போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் அதோடைய வெயிட் கூடுதலாக இருந்தாலும் டிஃபால்ட்டாகவே யானைகளுக்கு ஸ்விம் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அப்படியே இல்லைனாலும் அதால் ரொம்ப ஈஸியாக தண்ணிக்குள்ளேயே நடந்து போக முடியும். ஏன்னா அப்படி தான் அதோடைய தும்பிக்கையை வச்சு ஈஸியாக அது மூச்சை உள்ளெழுத்து வெளியே வாங்கிக்கும் இல்லையா? அதனால் அதோடைய தும்பிக்கை மட்டும் தண்ணிக்கு மேலே இருக்கிற வரைக்கும் இருந்தால் மட்டும் போதும். அதனால் ஓரளவுக்கான ஆழத்துலேயே ரொம்ப ஈஸியாக நடந்து போக முடியும். ஸோ இதை வச்சே ஸ்விம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். ஒரு 48 கிலோமீட்டருக்கு அதால் ஸ்விம் மட்டுமே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் அந்த வணிகம் நடந்துட்டு இருந்துச்சுல, அந்த ட்ரேடிங் இல்லைனா ஏதாவது ஒன்று ஐலாண்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு எலிஃபேண்ட்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கப்பல் அப்படின்ற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷங்களுக்கு முன்னாடி, ஈவன் அந்தமான்லேயே பார்த்தீங்கன்னா கூட்ஸை கொண்டு போகிறதுக்காக யானைகளை பயன்படுத்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது அங்கே ஒரு சில தடயங்களை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ யானைகளை வச்சு தண்ணி கடியில் அப்போவே அந்த யானை ஸ்விம் பண்ண வச்சு அப்போவே யானைகளை வச்சு கூட்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கேட்கும் போதே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராகவே எலிஃபேண்ட்ஸ் எல்லாம் ஸ்விம் பண்ணுமா. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.